செல்வத்திற்கும் அதிபதியாகிவிட்டார். அதனால் எழுதப்பட்டிருந்த சுதாமனின் விதி உங்களால் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக விதிகளின் செயல்பாடு கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இனி நான் எந்த கணக்கை வைத்து எனது பணியை தொடர்வது என்று கேட்டார் யமன். கிருஷ்ண பகவான் சிறிய புன்முறுவலுடன், சுதாமாவின் விதி வாழ்நாள் முழுவதும் வறுமையில்தான் வாழ வேண்டும் என்று உங்களால் எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்ல முடிகிறது என்று கேட்டார். தன்னிடம் இருந்த சுதாமாவின் விதி கணக்கை திறந்து காட்ட நினைத்து யமதர்மர் சுதாமாவின் விதி கணக்கை பார்த்தார். யமதர்மருக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் யமதர்மர் துவாரகாவிற்கு வருவதற்கு முன்பு சுதாமாவின் விதி கணக்கு புத்தகத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கத்தில் ஸ்ரீக்ஷா என்று, அதாவது செல்வத்தின் இழப்பு என்று எழுதப்பட்டிருந்த இடத்தில் தன் கடமையை செய்ய விடாமல் தடுத்து விட்டீர்கள் என்று கிருஷ்ண பகவானிடம் நிரூபிக்க நினைத்து கணக்கு புத்தகத்தை திறந்தால் இப்பொழுது அங்கே.